வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கூட்டாஞ்சோறு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கூட்டாஞ்சோறு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது காஞ்சிருச்சு. கட்டி பெருங்காயம் அதை முதல்ல போடுறேன், அது பொரிஞ்சிரட்டும். அடுத்தது உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அதோடு போட்டு வதக்குறேன். அடுத்து வச்சுருக்கிற எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைப்பூடு கார்லிக் அதையும் போட்டுட்டேன். முருங்கைக்கீரை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். கூட்டாஞ்சோறுக்கு கண்டிப்பாக தேவை முருங்கைக்கீரை. இந்த கீரை இருந்தால் தான் கூட்டாஞ்சோறு வந்து ருசியாக இருக்கும். இந்த கீரை இருந்தால் தான் கூட்டாஞ்சோறை நீங்கள் செய்யணும். ஒரு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த எண்ணெயில் போட்டுறேன். இப்போது கால் கப் துவரம்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் போட்டேன். ஒன்றே கால் கப் அரிசி நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கிறேன், சாப்பாட்டு அரிசி, அதையும் இதில் சேர்த்தாச்சு. பட்டர் பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு தோல் சீவிட்டு எல்லா காயுமே நம்ம அவியலுக்கு நறுக்கிற மாதிரி நீள நீளமாக நறுக்கணும். நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டாச்சு. பீன்ஸ், அவரைக்காய், குடமிளகா, நூல்கோல், கத்திரிக்காய், வாழைக்காய், அரைக்கீரை அது நல்லா சுத்தம் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட போட்டுறேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு ஊற்றிட்டேன். தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ வந்து இது தண்ணியோட அளவு பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. நல்லா மூழ்கிற அளவு தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மிக்சியில் வந்து தேங்காய் ஒரு ஒரு மூடியில் கொஞ்சம் ஒரு முக்கால் மூடி அளவு எடுத்து தேங்காய், பச்சை மிளகாய் ஒரு ஏழு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். அதோட வெங்காயம், பூண்டு, சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இதையும் அந்த குக்கரில் சேர்த்துடலாம்.
குக்கரில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கொஞ்சம் ஒரு கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் வர வைக்க போகிறேன். குக்கரை மூடி விசில் போட்டு மூணு விசில் வர வச்சேன். நல்லா ப்ரெஷர் நல்லா அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து தாளி தாளிச்சிடலாம். அடுப்பில் தாளிக்கிறதுக்கு பேன் வச்சு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். அதில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு கலந்தது போட்டிருக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சாதத்தில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு. முருங்கைக்காய் தனியாக வேக வச்சுருந்தேன். ஏன்னா இதோடு சேர்த்து வேக போட்டால் குழஞ்சிருச்சுன்னா குச்சி குச்சியாக கலந்துரும். அதனால தனியாக வேக வச்சு இப்போ கடைசியில் போட்டு இதை கிளறி விட்டுறேன். இதை நல்லா எல்லாம் ஒன்று போல் கிளறி விட்டுட்டு எடுத்து பரிமாறிடலாம். சுட சுட சுவையான திருநெல்வேலி ஸ்பெஷல் நெல்லை ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. கீரைகள், பருப்பு, எல்லா விதமான காய்கறிகள் எல்லாம் சேர்த்து அருமையாக இருக்குது. நல்ல வாசனை. இந்த குறிப்பை நீங்கள் செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.